ஓகேவா? ஓகே. ஸோ ஔவையார் திருக்குறள் பத்தி சொன்ன இந்த வாக்கியம் இது எல்லாமே அதில் இருக்கும். அந்த அந்த ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிளாஸ் திருக்குறளோட ஃபேக்ட் மட்டும், திருக்குறள் நூல் பத்தின இன்ட்ரோ மட்டும் இருபது நிமிஷம் எடுத்திருப்போம். அதை போய் பாருங்க. அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்னு ஔவையார் சொன்ன பாட்டு, இது எல்லாமே அதில் வரும். ஓகே. இப்போ உங்களுக்கு சிலபஸ்ல கொடுத்துருக்க டாபிக்ல வாய்மை அப்படிங்கிறது மட்டும்தான் இதுல இருந்து நம்மளுக்கு வருது. ஸோ சிலபஸ்லேயே ஒரு இருபது குறள் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல வந்து இருபது அதிகாரம் கொடுத்துருப்பாங்க. அதுல நம்மளுக்கு என்ன அதிகாரத்துலேருந்து புக்கில் இருக்கோ அது மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். ஸோ அப்படி பார்த்தா வாய்மை மட்டும் இந்த இதுலேருந்து படிச்சீங்கன்னா போதும். இறைமாட்சி, அருளுடைமை, புறங்கூறாமை இதெல்லாம் சிலபஸ்ல இல்லை. ஸோ வாய்மை மட்டும் தரோவா படிச்சுக்கோங்க. ஸோ வாய்மை. இப்போ குறளுக்கு போகலாம். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமையில்லாத சொலல். ஸோ வாய்மை அப்படின்னா பொய் சொல்லாம இருக்கிறது அப்படின்றது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். ஆனா வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தீங்கு தராத சொற்களை சொல்லக்கூடாது, அதுவும் வாய்மையில அடங்குன்றாரு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ரெண்டு பேருக்கு வந்து சண்டை. ஆனா அந்த ரெண்டு பேரு கூடவே நீங்க க்ளோஸா இருப்பீங்க, அவங்ககிட்டயும் பேசுவீங்க இவங்ககிட்டயும் பேசுவீங்க. ஆனா அவனுங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கினுங்கிறானுங்க. இப்போ ஏ வந்து பியை பத்தி தப்பு தப்பா உங்ககிட்ட பேசுறான், பி வந்து ஏவை பத்தி தப்பு தப்பா உங்ககிட்ட பேசுறான். ஏவுக்கும் பிக்கும் ஆகாது. நீங்க ஏ உங்ககிட்ட என்ன சொல்றான்றத பி கிட்ட போய் கோழி முட் கோழி முட்டி விடுறது, பி ஏவை பத்தி என்ன சொல்றான்னு ஆஹ் அதை பி கிட்ட போய் கோழி முட்டி விடுறது, இந்த மாதிரிலாம் வந்து மாத்தி மாத்தி ரெண்டு பேருக்கும் கோழி முட்டி ட்விஸ்ட் பண்ணி விட்டீங்கன்னு வைங்களேன், ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி சண்டை, இந்த விரிசல் அதிகமாகி அடிச்சுக்கிட்டு சாவானுங்க ரெண்டு பேரும். ஸோ அப்போ இந்த மாதிரி தீங்கு தரக்கூடிய சொற்கள், அவன் சொன்னதை இவங்கிட்ட சொன்னா சண்டையாகும்னு தெரியும், இருந்தாலும் போய் அதை பண்றது, இந்த மாதிரி தீங்கு செய்யக்கூடிய செயலை செய்யாதீங்க, அதுவும் வாய்மையில அடங்குன்றாரு. வாய்மைனா வெறும் பொய் சொல்லாம இருக்கிறது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி தீங்கு தரக்கூடிய சொற்களை சொல்லாம இருக்கணும், அதுவும் தான் வாய்மை அப்படின்றாங்க. உங்களுக்கு இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, மகாபாரதத்துல துரியோதன் சொன்ன அந்த சொற்கள், சகுனி பயன்படுத்தின அந்த சொற்கள், அந்த சூதாட்ட மேடையில, இதெல்லாம் தீங்கு தரக்கூடிய சொற்கள். ஸோ அதை செய்யாம இருக்கிறதும் வாய்மை தான்.
அடுத்து பார்த்தீங்கன்னா, தன் நெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். பொய் சொல்லாம இருக்கிறது அப்படின்னா வெறும் வெளியே மட்டும் பொய் சொல்லாம இருந்துட்டு அப்படியே இருக்கிறது கிடையாது. தன் நெஞ்சறிவது பொய்யற்க, தன் நெஞ்சறிஞ்சு எதுவும் பொய் சொல்லக்கூடாது. அப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே குற்ற உணர்ச்சி வந்துடும். ஐயோ நம்ம தெரிஞ்சே பொய் சொல்லிட்டோம் அப்படின்ற குற்ற உணர்ச்சி உங்களுக்கு வந்துடும். தன் நெஞ்சறிய பொய் சொல்லிட்டீங்கன்னா. அதை சொல்றாரு வள்ளுவர். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு வந்து இந்த இந்த பொய்யை சொன்னா இங்க காரியம் ஆகும் அப்படின்னு தெரியுது. அப்படி அந்த பொய் சொல்லி காரியத்தை நகர்த்துக்கிறீங்க. ஆனா பொய் சொல்லிட்டோமே அப்படின்ற அந்த குற்ற உணர்ச்சி எப்படி உங்களை விட்டு போகும்? அது உங்களை சுட்டுக்கினே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நிறுவனத்துல வேலை செய்றீங்க. ஒரு ரெண்டு பேர் அடுத்த லீடர் பொசிஷனுக்கு வர மாதிரி இருக்குது. நீங்க இன்னொரு உங்களுக்கு கூட ஒரு போட்டியாளர் இருக்கிறார். அந்த போட்டியாளர் வந்து அவனை பத்தி உங்க மேனேஜர்கிட்ட போய் தப்பு தப்பா போட்டு கொடுத்து அவனை வேற டீமுக்கு போக வச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க தான் அப்போ டீம் லீடர் ஆகிறதுக்கு அடுத்த வாய்ப்பு. நீங்க என்ன பண்றீங்க, போய் பொய் சொல்லி மேனேஜர்கிட்ட அவனை பத்தி தப்பு தப்பா நெகட்டிவா பேசி அவன் வேணும்னு லீவ் போடுறான், ஒரு பொறுப்பே இல்லை, அவனை டீம் லீட் ஆக்காதீங்க அப்படின்ற மாதிரி டைரக்டா சொல்லாம இன்டைரக்டா அவனை வேற டீம் மாத்தி, இப்போ இந்த டீம்ல நீங்க ரெண்டு பேர் போட்டி இருந்த இடத்துல அவன் வேற இடம் போயிட்டா நீங்க மட்டும் தானே இருப்பீங்க. அப்போ உங்களை டீம் லீட் ஆக்குவாங்க. ஸோ அப்போ பொய் சொல்லி ஒரு காரியத்தை இங்க சாதிக்கிறீங்க. பொய் சொல்லி அந்த போஸ்ட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா உங்க உங்களால வந்து சம்பளம் எல்லாம் அதிகமா கிடைக்கும். ஓகே, உங்க உங்களோட குற்ற உணர்ச்சியை நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணி உங்களை நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க? ஒருத்தனை ஏமாத்தி தானே அந்த பதவிக்கு வரீங்க, அது உங்களுக்கு தோணிட்டே இருக்கும்ல. அதான் தன் நெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன் நெஞ்சே தன்னை சுடும். ஆனா இந்த காலத்துக்கு இந்த குற்ற உணர்ச்சி எல்லாம் இருக்குதா அப்படின்றது பெரிய கேள்விக்குறிதான். நீங்க இந்த அரசியல் மேடை பேச்செல்லாம் எடுத்துங்க, பச்சை பொய், ஒன் ஹவர் பொய் பேசுவாங்க, கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம. தன்னெஞ்சே தன்னை சுடும்னா அவன்லாம் பொசுங்கி சாம்பலாகி போயிருக்கணும். அப்படி நிறைய பேர் பேசிக்கிறாங்க மேடை பேச்சுகள்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு பொய் இருக்கும். ஆனா அந்த காலத்துல மக்கள் வந்து ஒரு அறத்தோட வாழ்ந்திருக்கிறாங்க. அப்ப அதை வயலேட் பண்ணும்போது அவங்களுக்கு குற்ற உணர்ச்சி வந்திருக்குது, அந்த லெவல்ல இருந்திருக்கிறாங்க. ஆனா இப்பெல்லாம் வந்து குற்ற உணர்ச்சி இருக்கிற அளவுலாம் நம்ம அந்த அந்த ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி வந்துட்டோம். சைக்காலஜிக்கெல்லாம் இப்போ இருக்கிற அந்த ஜென்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பொய் நடக்குது. பிஸ்னஸ்லயா இருக்கட்டும், ஒரு பெரிய கார்பரேட்டா இருக்கட்டும், அவங்க விற்கிற அந்த ப்ராடக்ட்ஸ்லயா இருக்கட்டும், நிறைய பொய் நடக்குது. ஒரு பெரிய கார்பரேட்டா கூட இருக்கட்டுமே, இந்த இப்போ அதானி குரூப் வந்து ஃப்ராடு பண்ணி கரப்ஷன்ல இன்வால்வ் ஆகி யூஎஸ்ல மாட்டிட்டாங்க. அந்த ஃபவுண்டர் மேலேயே கேஸ், ஃபவுண்டர் மேலேயே கரப்ஷன் கேஸ்.
அவங்க ஷேர் எல்லாம் டக்குன்னு டவுன் ஆகுது. பெரிய பிரச்சனையே குளோபலா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு இந்த அதானி குரூப்ன்றது. ஸோ அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன குற்ற உணர்ச்சியா வந்துட போது, தன்னெஞ்சே தன்னை சுடும்ன்றார்ல, அந்த ஸ்டேஜ் எல்லாம் தாண்டிட்டோன்ற. இப்போ அந்த அவர் எழுதின காலகட்டத்துல வேணா மக்கள் இந்த அறத்தோடு இருந்திருக்கலாம். சரி, ஓகே. அடுத்து பாத்தீங்கன்னா, உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். நீங்க வெளியே மட்டும் பொய் சொல்லாம இருந்தா பத்தாது, உங்க உள்ளத்திலே பொய் இல்லாம இருக்கணும். அப்படி உள்ளத்திலிருந்தே பொய் இல்லாம இருந்தீங்கன்னா நீங்க இந்த உலகத்துல இருக்க எல்லாரோட இதயத்திலையும் குடியிருப்பீங்க அப்படின்றாரு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நீங்க ஒரு அலுவலகத்துல வேலை செய்றீங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு லஞ்சமா வருது, கொடுக்குறாங்க, எத்துன்னு வந்து இந்தாப்பா வச்சுக்க. ஆஹ் நீ உங்க உங்க உள்ளத்திலிருந்து லைட்டா ஒரு ஆசை வரும், நம்மளுக்கு நிறைய செலவு இருக்குது, சிலிண்டர் வேற எடுக்கணும், கரெக்டா ஆயிரம் ரூபாய் வருது கைக்கு, போயிட்டு ஒரு சிலிண்டர் எடுத்துடலாம், வீட்டுக்கு எடுத்து போட்டுடலாம், இல்லை வேற ஏதாவது காய்கறி வீட்டுக்கு ஏதாவது வாங்கின்னு போகலாம், அந்த ஆசை வந்துடும். காசு, ஏன்னா இந்த பணத்தை வாங்குறதுனால உங்களை யாரும் வந்து கைது பண்ணிட போறது கிடையாது. ஸோ அந்த ஆசை வந்துடும், பேசாம வாங்கிடலாமா அப்படின்னு. உள்ளத்திலிருந்தே அந்த ஆசை கூட வரக்கூடாதுன்றார் வள்ளுவர். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின். உங்களுக்கு அந்த ஆசை வருது பார்த்தீங்களா, இதை அடைஞ்சிடலாமா, இந்த காசு வாங்கிடலாமா, இந்த பொய்யை சொன்னா நம்மளுக்கு இந்த காரியம் வந்துருமே அப்படின்ற சிந்தனை கூட வரக்கூடாதுன்றார். அந்த அளவுக்கு நீங்க பியூரா இருக்கணும்ன்றார். அதுதான் உண்மையான வாய்மை அப்படின்றாரு. உள்ளத்திலிருந்து தூய்மையா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம். நார்மல் மனுஷங்க தானே நம்பலாம். ஒரு அலுவலகத்துல வேலை செய்யும் போதோ இல்ல வெளியூர்த்துல இருக்கும் போதோ ஒருத்தவங்களை பத்தி பின்னாடி தப்பா பேசுறது, அவங்க இல்லாதப்ப அவங்கள பத்தி தப்பா பேசி மத்தவங்க கிட்ட அவங்கள பத்தி நெகட்டிவ் ஒப்பீனியன் கிரியேட் பண்றது, காசிப் பண்றது, பொய் சொல்றது, அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்காக வந்து சுயநலமா நடந்துக்கிறது, இதெல்லாம் இருக்கிற ஒரு ரத்தமும் சதையுமா இருக்கிற ஆர்டினரி மனுஷங்க தான் நம்பலாம். ஆனா வள்ளுவர் செட் பண்ற ஸ்டாண்டர்ட் என்னது? உங்க உள்ளத்திலிருந்தே நீங்க தூய்மையா இருக்கணும்ன்றார். ஓகேவா? ஸோ இது வந்து அவர் செட் பண்ற ஒரு பெஞ்ச் மார்க். இப்படி ஆக முயற்சி பண்ணோம். ஆனா இப்படி ஆக முயற்சி பண்ணோம்னு பேசுறதே இப்போ ரியாலிட்டியில நீ ஒத்து வராத ஆள் அப்படின்ற மாதிரி பிராண்ட் பண்ற ஒரு சூழ்நிலை உருவாயிட்டு இருக்குது இன்னைக்கு சொசைட்டில. சரி, ஓகே. ஸோ உங்களுக்கு ஒன் மார்க்ல வாய்மையிலிருந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. வாய்மை எனப்படுவது என்னன்றாருன்னா தீங்கு தராத சொற்கள் பேசுறது தான் வாய்மை அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு.
அடுத்து புலி தங்கிய குகை அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு. ஒரே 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 ஒரு நிமிஷம் வந்துடுறேன், பார்க்கலாம். ஒரே நிமிஷம் இருங்க. ஓகே, ஸோ இது வந்து ஒரு புறநானூறு பாடல். உங்களுக்கு புறநானூறு சிலபஸ்ல இருக்கு, அதனால இது பார்க்கணும். புலி தங்கிய குகை அப்படின்னு சொல்லி பாடல் பாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா காவற்பெண்டு. ஸோ இவங்க வந்து ஒரு சோழ மன்னன் கோப்பெரு நற்கிள்ளி அவனோட செவிலித்தாயா இருந்தவங்க தான் காவற்பெண்டு. இவங்க ஒரே ஒரு சங்ககால பாட்டு மட்டும்தான் எழுதியிருக்கிறாங்க, அது புறநானூறு பாட்டு. அந்த பாட்டை தான் நம்மளுக்கு கொடுத்துருக்கான். ஸோ இந்த புறநானூறு அப்படின்றது சங்ககால மக்களோட வீரம், கொடை, அங்க இருக்கிற நாகரிகம், இதை பத்திலாம் பேசுறது தான் புறநானூறு. அகநானூறு, கலித்தொகை இந்த மாதிரிலாம் எடுத்துக்கினீங்கன்னா அது காதல் வாழ்க்கையை பத்தி பேசும். குறுந்தொகை, அகநானூறு இதெல்லாம். புறநானூறுன்றது புறநூல், வீரம், கொடை இதை பத்திலாம் பேசுறது புறநூட்கள். அதுல புறநானூறு சிறந்தது. சரி, இப்போ இதுல என்ன பேசுறாங்க அப்படின்றது பார்ப்போம். இந்த பாட்டோட தீமுமே வீரமா தான் இருக்கும். ஸோ அதனால தான் புறநானூறுல இதை வச்சிருக்கோம். ஓகே, பாடலுக்குள்ள போயிடலாம். சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாண்டு உளனோ என வினவுதி. அதாவது காவற்பெண்டு வந்து ஒரு அவங்க வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்போ ஒரு அழகான பெண்ணு வந்து வரா, மேபி பக்கத்து வீட்டு பொண்ணா இருக்கலாம். வந்து சிற்றில் அப்படின்னா அந்த சின்ன வீட்டுல இருக்கக்கூடிய நற்றூன் ஒரு தூணை பற்றி அப்படி கையில புடிச்சிக்கின்னு, சிற்றில் நற்றூன் பற்றி கரெக்டா அதே மாதிரியே அந்த தூணை கையில புடிச்சின்னுக்கிற மாதிரியே இந்த இமேஜ் கொடுத்துருக்காங்க பாருங்க, அந்த பொண்ணோட இமேஜ். இந்த சின்ன வீடு, சிற்றில் நற்றூன் பற்றி அந்த தூணை புடிச்சிக்கின்னு நின் மகன் உங்க பையன் யாண்டு உளனோ என வினவுதி. அதாவது அந்த பக்கத்து வீட்டு பொண்ணு வந்து இவங்க வீட்டோட தூணை ஒரு கையில புடிச்சிக்கிட்டு உங்க பையன் எங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. யாருக்கிட்ட? காவற் பெண்டுகிட்ட கேக்குறாங்க. இந்த அம்மா தான் காவற் பெண்டு.
யா என் மகன், அதுக்கு பதில் இவங்க கொடுக்குறாங்க, காவற்பெண்டு கொடுக்குறாங்க. என் புள்ள எங்கன்னு அவன் கேட்டான், இப்போ அதுக்கு பதில் இவங்க கொடுக்குறாங்க. என் மகன் யாண்டு உளன் ஆயினும் அறியேன், என் மகன் எங்கக்கிறான்னு எனக்கு தெரியாது. ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லலை போல ஈன்ற வயிறோ இதுவே. அதாவது ஒரு புலி தங்கிட்டு அது வெளியே போனதுக்கப்புறம் இருக்கக்கூடிய கல் குகை, அந்த குகை மாதிரி ஈன்ற வயிறு இங்க இருக்குது. தோன்றுவன் மாதோ போர்க்களம் தானே. அப்ப என் புள்ள எங்க இருப்பான்? போர்க்களத்துல தான் இருப்பான்.
நியூஸ் பேப்பர் வாங்கி
ஒரே நிமிஷம். ஓகே,
இல்லை, நான் எது போடுறோமா? ஒரு ஒரு இரநூறுபா அட்வான்ஸ். இல்லை, ஏமாற்ற மாட்டேன்.
ஒரே நிமிஷம். ஓகே
பில்லு இரநூத்தி நாற்பது ஆகும்.
ஓகே ஸோ அப்போ புலி தங்கிட்டு போன குகை மாதிரி என்னோட வயிறு வந்து இங்க இருக்குது. என்னோட மகன் வந்து எங்க இருப்பான் அப்படின்னா போர்க்களத்தில் தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி காவற்பெண்டு வந்து தான் கிட்ட வந்து அவங்களோட பையன் எங்கன்னு கேட்குற அந்த பெண் கிட்ட வந்து பதில் கொடுக்குறாங்க. ஸோ புலி சேர்ந்து போன குகை மாதிரி என்னோ ஈன்ற வயிறு இங்க இருக்குது. அப்போ புலி எங்க இருக்கும்? வேட்டைக்கு போவோம். அதே மாதிரி என்னோட மகன் எங்க இருப்பான்னா போர்க்களத்துக்கு போவான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை வந்து முடிக்கிறாங்க. ஸோ இதான் காவற்பெண்டு எழுதுன அந்த புறனானூறு பாடல். மேபி இது வந்து இவங்க காவற்பெண்டு சோழ மன்னன் கோப்பெரு நற்கிள்ளிக்கு செவிலித்தாயா இருந்ததுனால இதுல மகனா வந்து அவரை கற்பனை பண்ணி எழுதியிருக்கலாம் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்படியும் இருக்கலாம்ல, ஏன்னா அவங்க அவருக்கு செவிலித்தாயா இருந்திருக்காங்க. ஸோ மகன்ற இடத்துல அவரை கற்பனை பண்ணி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஓகே, யாண்டு அப்படின்றது அப்படின்னா எங்குன்னு அர்த்தம். யாண்டுலனோ அதை வந்து பிரிச்சு எழுத சொல்றாங்க. யாண்டு கூட்டல் உளனோ,
கீழே போட எடுத்துக்கோங்க.
கல் கூட்டல் அலை அப்படின்றத சேர்த்து எழுதுனா சேர்த்து எழுதுனீங்கன்னா கல் அலை.
ஓகே
ஆ கேட்குறீங்களா?
ஓகே அடுத்த பாட்டு பார்த்தீங்கன்னா பாஞ்சை வளம். சுத் இது வந்து கட்டபொம்மனை மையப்படுத்தின ஒரு நாட்டுப்புற பாட்டு. கட்டபொம்மனை மையப்படுத்தி அவரு தூக்கிலிடப்பட்ட அப்புறம் நிறைய நாட்டுப்புற பாடல்கள் வந்து பாஞ்சாலங்குறிச்சி அந்த பகுதியை சுத்தி ஆஹ் பாடப்பட்டது. இதை தொகுத்தது வந்து வானமாமலை அப்படின்றவங்க. ஸோ வானமாமலை தொகுத்த ஆஹ் பாஞ்சாலங்குறிச்சி சுத்தி கட்டபொம்மனை பத்தின பாடல்கள்ல இதுவும் ஒரு பாட்டு. இந்த பாட்டு என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். இது வந்து கலோக்கியல் லாங்குவேஜ்ல இருக்கும், ஒரு இலக்கண தமிழ்ல இது இருக்காது. பேச்சு வழக்குல கொஞ்சம் இந்த பாடல் வந்து எழுதப்பட்டிருக்கும். ஸோ உங்களுக்கு நாட்டுப்புற பாடலும் சிலபஸ்ல இருக்கு அப்படிங்கிறதுனால இதையும் நம்ம படிக்கணும். சரி, ஓகே. சுத்த வீரசூரன் கட்டபொம்முதுரை துலங்கும் பாஞ்சை வளங்கள் சொல்வேன். இப்ப பாஞ்சை நாட்டோட வளத்தை பத்தி சொல்றாங்க பாட்டுல. நாட்டு வளங்களை சொல்லுகிறேன், பாஞ்சை கோட்டை வளங்களை கேளுமையா. கோட்டைகளாம் சுத்து கோட்டைகளாம் அதில் கோட்டைகள் தான் கெட்டி வேலைகளாம். இந்த கோட்டையெல்லாம் கல்லுல கட்டப்பட்டது, ஆஹ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றதான் கெட்டி வேலைகளாம்ன்றாங்க. வீட்டில் உயர் மணி மேடைகளாம், மெத்தை வீடுகளாம் அதில் ஓடைகளாம், பூட்டுங் கதவுகள் நேர்த்திகளாம், பண பொக்கிஷ வீடு பார் சாஸ்திகளாம். ஸோ அங்க இருக்கக்கூடிய பாஞ்சை நாட்டுல இருக்கக்கூடிய வீடெல்லாம் நார்மல் ஓட்டு வீடுலாம் இல்லையாம், எல்லாமே மெத்த வீடாம். மதில் ஓடைகளாம், ஓடைகள் நிறைய இருக்காம். பூட்டும் கதவுகள் நேர்த்திகளாம், அந்த கதவுக்கு செய்யற அந்த பூட்டு கூட நேர்த்தியா செஞ்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்கவுங்க வீட்டுல பண பொக்கிஷம் அதிகமா இருக்கு, அதை பாதுகாக்கிறதுக்காக பூட்டை வந்து அந்த அளவுக்கு நேர்த்தியா செஞ்சிருக்கிறாங்க. ஆசார வாசல் அலங்காரம் துரை ராசன் கட்டபொம்மு சிங்காரம், ராசாதி ராசன் அரண்மனையில் பாஞ்சை நாட்டரசன் கொலு வீற்றிருந்தான். ஸோ ஆசார வாசல் அலங்காரம்னா அரண்மனை அலங்காரத்தை சொல்றாங்க. துரை ராசன் கட்டபொம்மு சிங்காரம், சிங்காரம்னா அவன் எப்பவுமே தன்னை அலங்கரிச்சுக்கிட்டு ஒரு கம்பீரமா தான் இருப்பான் அப்படின்றாங்க. ராசாதி ராசன் அரண்மனையில் பாஞ்சை நாட்டரசன் கொலு வீற்றிருந்தான். அந்த அரண்மனை அப்படிப்பட்ட அலங்கரிக்கப்பட்ட அரண்மனையில ஒரு கெத்தா கட்டபொம்மு இருக்கிறான்றாங்க.
விந்தையாக திரு வீதிகளும் வெகு விஸ்தாரமாய் கடை வாசல்களும், விஸ்தாரம்னா பெருசா, நந்த வனங்களும் சந்தன சோலையும் அங்கே நதியும் செந்நெல் கமுகுகளும் இவ்வளவும் அங்க இருக்கு. நதிகள் நிறைய ஓடும், செந்நெல் விளையுது அங்க, கமுகுனா பாக்கு மரம், இதெல்லாம் அங்க இருக்குன்றாங்க. வாரணச்சாலை ஒரு புறமாம். வாரணச்சாலைனா யானைகளை பாதுகாக்கக்கூடிய இடம். பரி வளரும் சாலை ஒரு புறமாம், குதிரையை பாதுகாக்கிறது பரி வளரும் சாலைன்னுவாங்க. தோரண மேடை ஒரு புறமாம், தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட மேடை அங்க இருக்கு நிறைய. திரு சொக்கட்டான் சாரியல் ஒரு புறமாம். சொக்கட்டான்னா தாயம் விளையாடுறது. தாயம் விளையாடுறதுக்குன்னு வந்து தனியா மண்டபங்கள் மேடைகள் மாதிரி அமைப்புகள் அங்க அங்கங்க இருந்துச்சாம். மக்கள் விரும்பி தாயம் விளையாடி இருக்கிறாங்க. சோலையில் மாங்குயில் கூப்பிடுமாம், வளம் சொல்லி மயில் விளையாடிடுமாம். அன்பு வளர்ந்தேறும் பாஞ்சால நாட்டில் சில அதிசயம் சொல்கிறேன் கேளுமையா. ஸோ சில அதிசயங்கள் நான் சொல்றேன்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. என்ன அதிசயம் அப்படின்னு பார்த்தா, முயலும் நாயை விரட்டிடுமாம். நாய் தான் முயலை கவிட்டு ஓடும். ஆனா பாஞ்சால நாட்டுல முயல் வந்து நாயை விரட்டிடுமாம். அந்த கட்டபொம்மனோட பூமியில வாழ்றதுனால அந்த விலங்குகளுக்கு கூட வீரம் வந்துருச்சுன்றாங்க. நல்ல முனையுள்ள பாஞ்சாலை நாட்டினிலே, நல்ல முனைனா வீரம் உள்ள பாஞ்சால நாட்டினிலே, பசுவும் புலியும் ஒரு துறையில் வந்து பால் குடிக்கும் தண்ணீர் தான் குடிக்கும். பசுவும் புலியும் ஒரே இடத்துல இருந்து தண்ணி குடிக்கும்ன்றாங்க. உங்களுக்கு அந்த இமேஜே போட்டிருப்பான் பாருங்க. பசுவும் புலியும் ஆஹ் ஒன்னா பால் குடிக்கிற மாதிரி, முயல் வந்து நாயை விரட்டுற மாதிரி இமேஜ் போட்டிருப்பான். இதுதான் இந்த பாட்டுல நயமிக்க பகுதி அப்படின்னு சொல்லலாம். இந்த மொத்த பாட்டுலயுமே மற்றதெல்லாம் வருணனை தான், இந்த நயமிக்க பகுதின்றது இதுதான். ஸோ முயல் வந்து நாயை விரட்டுதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த விலங்கு கூட வீரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். பசுவும் புலியும் வந்து பகை மருந்து ஒன்னா தண்ணி குடிக்குது அப்படின்னும் போது பகைன்றது அந்த நாட்டுக்குள்ளார இல்லை அப்படின்றாங்க. ஏன்னா எல்லா எதிரிகளுமே கட்டபொம்மன் முன்னாடி அடிபணிஞ்சு தான் போவாங்க, பகைன்றது அவங்க கிட்ட வச்சுக்க மாட்டாங்க. அந்த அர்த்தத்தை வச்சுக்கலாம். இன்னொன்னு, அந்த பசுவுக்கும் வீரம் இருக்குது. அந்த பசுவை நோன்னா அது நம்மளை கொன்றுமோன்ற பயத்துல புலி வந்து சைலண்டா தண்ணி குடிச்சிட்டு போயிருது அப்படியும் வச்சுக்கலாம். ஸோ ரெண்டு ரெண்டு விதமாகவும் இந்த வரிகளை இன்டர்பிரட் பண்ணலாம். கறந்த பாலையும் காகம் குடியாது அப்படின்னா பால் கறந்து நீங்க குடின்னு சொன்னாலும் காக்கா வந்து குடிச்சிட்டுலாம் போகாது. எங்கள் கட்டபொம்முதுரை பேரு சொன்னால் வரந்தருவாளே சக்கதேவி, திருவாக்கருள் செய்வாளே ஜக்கதேவி. ஜக்கம்மான்றது அவங்களோட குலதெய்வம். கட்டபொம்மன் அவங்க மேல அதிக பற்றோட இருந்தான். அப்ப அவன் பேரை சொன்னா அவங்க குளிர்ந்து அவங்க வரம் தருவாங்க அப்படின்ற மாதிரி இந்த பாட்டை முடிக்கிறாங்க.
ஓகேவா? ஸோ இது நாட்டுப்பாடல், இதையும் வந்து பார்த்துக்குங்க. புக் பேக் பார்த்துடலாம். ஊர்வலத்தில் முன்னால் வந்து தோரணம் அசைந்து வரும். பாஞ்சாலங்குறிச்சியில வந்து ஆஹ் எது வந்து நாயை விரட்டிடும்னா முயல். மெத்தை வீடுனா மாடி வீடு. பூட்டும் கதவுகள்னா பூட்டும் கூட்டல் கதவுகள். தோரண மேடை அதை பிரிச்சு எழுதுனீங்கன்னா தோரணம் கூட்டல் மேடை. வாசல் கூட்டல் அலங்காரம் அதை வந்து சேர்த்து எழுதுனீங்கன்னா வாசல் அலங்காரம். அவ்வளோதான். இதுல வேர்ட்ஸு மீனிங்ஸு. பொக்கிஷம் அப்படின்னா செல்வம், ஜாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம்னா பெரும்பரப்பு, சிங்காரம்னா அழகு. புக் இருந்தால் அப்படியே நோட் பண்ணிங்க. நாளைக்கு வந்து நம்ம தேசியம் காத்த செம்மல், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், கப்பலோட்டி தமிழர், இது ரெண்டும் நாளைக்கு பார்த்துடலாம். நாளையோடு உங்களுக்கு டேர்ம் ஒன் முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து டேர்ம் டூ நம்ம போயிடுவோம். செவன்த்து புக்கில் டேர்ம் டூ போயிடுவோம் அதுக்கப்புறம். ஸோ இது இதோட முடிஞ்சு. ஓகேவா? ஸோ இப்போ கிளாஸ் டெய்லி வர்றதை அன்னன்னைக்கு போய் படிச்சிருங்க, டிலே பண்ணாதீங்க. அன்னன்னைக்கு நடத்துறத அன்னன்னைக்கு போய் படிச்சிருங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக் மண்டேலேருந்து உங்களுக்கு மார்னிங் கிளாஸ் வந்து செவன் தேர்ட்டிக்கு இருக்கும். ஓகேவா? நல்லா கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் மண்டே, மண்டேனா டிசம்பர் டூ, டிசம்பர் டூலேருந்து மார்னிங் கிளாஸ் வந்து செவன் ஓ கிளாக் இருக்காது, செவன் தேர்ட்டிக்கு இருக்கும். ஓகே தானே? உங்களுக்கு இதில் எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? ஏதாவது ப்ராப்ளம் டைமிங்கில் எதுவும் ப்ராப்ளம்னா நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். அப்படியே இப்போ நாங்கள் போஸ்ட் ஷேர் பண்ணுவோம், அதில் நீங்கள் உங்கள் உங்களுக்கு எதாவது ப்ராப்ளம் இருந்தால் சொல்லலாம். செவனுக்கு இருந்தது செவன் தேர்ட்டிக்கு இருக்கும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. செவன் தேர்ட்டி டு எயிட் நம்மளுக்கு மார்னிங் கிளாஸ் ரெகுலராக கண்டினியூ ஆகிட்டு போகும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மண்டேலேருந்து. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு யாருன்னா கிளாஸ் அட்டன் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னா கூட இந்த டைமிங் சேஞ்ச் மட்டும் அவங்கக்கிட்ட சொல்லிடுங்க. செவனுக்கு இருந்த கிளாஸ் செவன் தேர்ட்டி டு எயிட்டுக்கு இருக்கும். ஓகேவா? மற்றபடி ஜிஎஸ் கிளாஸ் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க அடுத்த பேட்ச் நான் போடும்போது அனௌன்ஸ் பண்ணுறேன், அப்போ ஜாயின் பண்ணலாம். ஓகேவா? இப்போ இடையில சேர முடியாது, ஏன்னா ஆல்ரெடி மூணு நாலு கிளாஸ் முடிஞ்சிச்சு. இப்போ இடையில சேர்ந்தீங்கன்னா கண்டினியூட்டி உங்களுக்கு வரது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நெக்ஸ்ட் பேட்ச் நான் போடும்போது சொல்கிறேன், அப்போ வேணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you. இந்த டைமிங் சேஞ்சை மைண்டில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீக்லேருந்து மண்டே டிசம்பர் டூலேருந்து டைமிங் வந்து seven thirty to eight Tamil class morning.